உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் பிளஸ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்தோட பணியில் இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டவர்கள் இந்த கும்பராசி என்பது இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாவே பெருசாக வாழ்க்கையில் சாதிக்கணும் எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும் மற்றவங்களை விட தனியாக தெரியணும் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுதுனா அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கக்கூடோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய கும்பராசி என்பர்கள் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு நிறைய இருக்கீங்க அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு எப்பவுமே ஒரு வருட கிர வருட பலன் சொல்லும்போது பார்த்திங்கன்னா வருட கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அதில் மிக மிக முக்கியமானது சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பேச்சாளர் அதுவே பார்த்திங்கன்னா ஜென்ம சனியிலேருந்து விடுதலை உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள்லேருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அது மட்டும் இல்லாமல் கும்ப ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போக போகிறாரு உங்கள் ராசியையே பார்க்க போகிறாரு அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வருஷத்தில் எதை செஞ்சால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு ஒரு தெளிவான சிந்தனை ஒரு வழிகாட்டியாக இந்த குரு பகவான் கண்டிப்பாக இருக்க போகிறார் அதுவும் இல்லாமல் கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் தனக்காரகனும் கூட தனாதிபதியும் லாபாதிபதியும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக நல்ல இடத்த பார்க்குறாரு அது ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்க்குறாரு இந்த பதினோராம் இடம் சொல்லக்கூடியதே ஒரு லாபத்தை மன மகிழ்ச்சியை நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதனை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு போது இதில் ஒரே ஒரு சின்ன நெகட்டிவ் என்னென்னா உங்கள் ராசிக்கு ராகு பகவான் வராது இந்த ராகு பகவான் வரும்போது தேவையில்லாத பலவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு வரும் அந்த சிந்தனைகளில் நல்ல சிந்தனைகளும் வரும் கெட்ட சிந்தனைகள் வரும் இந்த இளம் வயதினர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருஷமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்க போகுது தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் அதில் எந்த டவுட்டும் கிடையாது என்னென்னா நிறைய தொழில் வாய்ப்பு வரும் அதை எதை எடுத்துக்கலான்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்க இந்த கன்ஃபியூஷன் அதிகமாக கண்டிப்பாக அடுத்த வருஷம் இருக்கும் இல்லாமலாம் இல்லை பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலும் பணம் வர மாதிரி இருக்கும் எதை செஞ்சாலும் தொழில் நடக்கிற மாதிரி இருக்கும் அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக உங்களுக்கு எந்த தொழில் செட் ஆகும் உங்கள் சுயஜாதத்தையும் ஒரு பார்த்துக்குங்க தப்பு ஒன்றும் கிடையாது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தொழிலை டிசைட் பண்ணி இதை மட்டும் நான் செய்வேன் அப்படின்னு நினச்சி செஞ்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமா இருக்க போகுது நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை பணம் வந்தால் என்ன சார் பண்ண போகிறோம் நாங்கள் கடன் தான் சார் கட்ட போகிறோம் பணம் வந்துருமா வந்துடும் வராத பணம் நிறைய கும்பராசி என்பர்களுக்கு நின்று போயிருக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க இல்லை யாருக்காவது உதவிகள் பண்ணியிருப்பீங்க இல்லை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அது எல்லாமே லாக் ஆகியிருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப்போது அதே போல் வேலையில் இருந்த சிக்கல்கள் வேலையில் இருந்த பிரச்சனைகள் வேலையில் இருந்த தொல்லைகள் எல்லாமே நிவர்த்தியாக கூடிய வருடமாக இருக்குது நீங்கள் பெருசாக செய்யணும்னு நினச்சி சிலதெல்லாம் செஞ்சுருப்பீங்க அதில் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க வேலையில் அதில் பார்த்தீங்கன்னா அடுத்த நிலைக்கு போக முடியாமல் மாட்டிகிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வித்தியாசமாக செய்யணும்னு நினச்சி அதுவுமே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசியன்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் செஞ்ச விஷயங்களில் சாதனைகளை புரிய புரியக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது உங்களுக்கு உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது முக்கியமாக வேலை மாற்றம் இடம் மாற்றம் கண்டிப்பாக உண்டு அதே போல் வேலையில் நல்ல பதவியில் நீங்கள் படிப்புக்கு தந்த மாதிரி உங்களுடைய நாலேஜுக்கு தந்தால் மாதிரி உங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ் ஆகிருப்பீங்க நிறைய கும்பராசி மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பை முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நிறைய பேருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க என் பையன் ரெண்டு வருஷமாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் சார் மார்க் வரல பாஸ் ஆக முடியல வேலைக்கும் போகாமல் இப்போ ரெண்டு மாட்டிட்டு மாட்டிகிட்டு இருக்கோம் எக்ஸ்பீரியன்ஸும் போச்சுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வருஷம் உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் இல்லை அதை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அதே போல் பேங்க் எக்ஸாம் எழுதி நிறைய பேர் கிடைக்காம இருக்குது நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நிறைய தோல்விகளை சந்திச்சிட்டே வரீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் தொட்டதெல்லாம் துளங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கப்போகுது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருஷம் ஷேர் மார்க்கெட்டில் அதே மாதிரி நிறைய சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பண வரவுகள் உண்டு ஏன்னா நிறைய கும்பராசி என்பர்கள் என்னென்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணி எதுவும் நடக்கலை தடையாக இருக்குது சார் நிறைய பிஸ்னஸ்மேன்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நான் நிறைய ட்ரை பண்ணேன் ஆனால் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியல எல்லா இடத்துலையும் போய் நின்றுட்டுருக்கு என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிருக்கு நான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன் ஸ்டாப் இருக்குது அதுக்கு அடுத்த வழிமுறைகள் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கரெக்டான ஒரு வழியில் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவோம் அது போல் இந்த சனி பகவான் பயிற்சியானால் வழி பிறக்கும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு படிக்க போது அதன் மூலமாக அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அதே போல் ஐந்தாம் இடத்துலருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரிவுகளுக்கு சண்டை சச்சரவு நிறைய பேர் என்னென்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சண்டை போட்டு இப்போ கோர்ட்டு கேஸுன்னு சுற்றிட்டு இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி கொடுத்து நீங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்த போகிறார் அதுக்கு குருவும் ஒரு வழிகாட்டியாக இருக்க போறாரு அதே போல் குடும்பத்தில் இருந்த சண்டைகள் தீரக்கூடிய ஒரு வருஷமா இருக்க போகுது திருமண யோகம் நடைபெறக்கூடிய வருஷமா இருக்க போகுது அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிறைய கும்பராசி என்பர்கள் அதுவும் சதை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் குழந்தை பேர் இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போன சார் என்னவனே சொல்ல மாட்டேறாங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தாச்சு ஸ்கேன் பண்ணியாச்சு எல்லாம் செஞ்சாச்சு கடைசியில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க ஆனால் குழந்தை பேர் மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது நிறைய கும்பராசி வெளிநாடு யோகம் உண்டு ஏன்னா கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்துல கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அந்த ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம் வாழ்க்கையில் உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாகியம் கண்டிப்பாக கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பதை உயர்வு வசதி வாய்ப்புகள் அங்கேயே வீடு வாங்கக்கூடிய யோகம் அங்கேயே பர்மனண்டாக செட்டில் ஆகக்கூடிய அந்த பிஆர்னு சொல்லக்கூடிய சிட்டிஷன்ஷிப்பு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு போகுது இந்த கும்ப ராசி தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரம் ரொம்ப முக்கியம் அதுதான் ஏன்னா நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க எல்லாத்துலேயும் ஃபெயிலியர் சார் இப்படியா சார் ஒரு மனுஷனுக்கு அமையணும் நான் எதை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு தேக்கம் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை அதில் ஏதாவது ஒரு தடைகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் சார் எல்லா குவாலிஃபிகேஷன் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா இன்டர்வியூலாம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க கேட்டால் கூப்பிட்றோம் கூப்புறோன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இது ஒரு ஆறு மாதம் நடந்துட்டுருக்கு இதனால் இருக்கிற கம்பெனியும் என்னால் ஒழுங்காக கவனம் செலுத்த முடியல போகிற இடத்துலேயே நல்லபடியாக போய்ட்டு நம்ம பிரச்சனை திந்துருவோன்னு பார்த்தா சரியா நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு இன்டர்வியூ முடிஞ்சு உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சிருக்கோம் ஆனால் இங்கே ரிலீவ் பண்ணாமல் இருப்பாங்க இங்கே அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்திருக்கோம் நீங்கள் அதாவது ஒரு மாதம் சேரணும்னு சொல்லியிருப்பீங்க கடைசியில் இங்கே மூணு மாதம் விட மாட்டேன்னு சொல்லி உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் அதனால் சண்டைகள் சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இந்த கும்பராசி என்பதில் இருக்குது அதனால் நிறைய பேர் என்னென்னா நம்ம எதுவும் முயற்சி பண்ணியும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே நம்ம வாழ்க்கையில் இப்படியே போயிடுவோமோ நம்மளுக்கு தான் திறமை இல்லையோ நம்ம தான் புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்குமோ மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்துக்கு வந்துட்டிங்க அந்த குழப்பத்துலேருந்து வெளில வரக்கூடிய நேரம் அது எந்த டவுட்டுமே கிடையாது அதனால் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதாவது மார்ச் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மார்ச் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது தான் செய்யும் அது ஒன்றும் பண்ண முடியாது அது வரைக்கும் தெய்வ வழிபாடு தான் உங்களை காப்பாற்றும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய கால பயவருக்கு ஒரு ஒன்பது தீபம் சனிக்காலம் மணிக்கு ஒன் ஒன்பது எள்ளு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க கண்டிப்பாக அடுத்த வரக்கூடிய ஒரு மூணு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக தான் போது அதில் எந்த டவுட்டுமே கிடையாது நல்ல ஒரு நிலையில் நல்ல ஒரு மாற்றத்துடன் உயர்வுடன் நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதனை புரியக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக கும்பராசி என்பர்களுக்கு இருக்கப்போகுது நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிதிக்கு தந்தால் போல திசா புத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து விருதுநாடு ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி திருமண பொருத்தம் முகூர்த்த நிர்ணயம் அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் ஜாமக்கூல் பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கும் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக போட்டுக் கொடுக்குறோம் வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ வலந்த்